ரகு என்னதான் நம்ம அன்புக்கும் ஆனந்திக்கும் இவ்வளோ பெரிய விஷயத்த செஞ்சதை வந்து இப்போ நான் தப்பாக இருந்தாலுமே கூட அவனோட உயிரை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு போராடிட்டு இருக்காங்க. அது வந்து இப்போ என்ன நல்ல நோக்கமும் இருக்குது, அதே மாதிரி கெட்ட நோக்கமும் இருக்குது. அதாவது நல்ல நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அந்த ரகு கண் முழிச்சாதான் இவனுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும் முடியும் அப்படின்றது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அவனை காப்பாற்றியே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயம் இல்லை அப்படின்னாலுமே அவனை காப்பாற்ற வேண்டியது கடமை அப்படின்ற மாதிரி சொல்லி காப்பாற்றுறதுக்கு ரெடியாக இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் நம்ம அன்புக்கெல்லாம் பயங்கர கோவம் வந்துட்டு கழுத்தை நெரிச்சு கொன்னுடலாம் அப்படின்ற அளவுக்கு இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம ரகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷனுக்கு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ஒரு பக்கமாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ரகுவை காப்பாற்றிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் ரகுவை எங்கே வச்சுருக்காங்க, என்ன ஏது அப்படின்றதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுவும் இப்போது நம்ம ஆனந்திக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது அப்படின்னு உடனே கண்டிப்பாக ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் தான் ரகு இருக்கான் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சி அங்கே வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம ரகுவை தீர்த்து கட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்குள்ளவே நம்ம ரகுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சு இருபத்தி நாலு மணி நேரத்தில் எதுவும் வந்து எதுவாக இருந்தாலும் வந்து சொல்ல முடியும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவன் கண் முழிக்க போகிற அந்த டைமில் இந்த மித்ராவோட ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது மித்ரா வந்து ஆள் வச்சு நம்ம ரகுவை தீர்த்து கட்டுறதுக்காக முடிவு பண்ணுறாங்க. அதே மாதிரி இப்போது ரகு வந்து பார்த்தீங்கன்னா அதிலேருந்து தப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம அன்பும் ஆனந்தியும் இன்னும் அவனை சேவ் பண்ண ஆரம்பிச்சாங்க. எப்போ அவனோட உயிரை காப்பாற்றினாங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரகு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கிட்டையும் ஆனந்துக்கிட்டையும் எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதாவது கருணாகரன் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காருன்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன். ஆனால் கூடவே மித்ராவும் இருக்காங்க. மித்ரா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷனில் எங்கிட்ட அந்த ஜூஸை கொடுத்து உங்களுக்கு கொடுக்க சொன்னது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ரகு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஒத்துக்கிறான். இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அன்புக்கும் அதே மாதிரி ஆனந்தி ரெண்டு பேருக்குமே பயங்கரமான அதிர்ச்சி. அவங்களுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் அப்படியே திரு திருதுன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா மித்ரா தான் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வந்ததுக்கப்புறமா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மித்ராவை வச்சு அடுத்தடுத்த விஷயங்களை கண்டுபிடிச்சிருவாங்க. அதாவது ஆனந்தியோட கர்ப்பத்துக்கு காரணம் யார் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.